கையையும் காலையும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த நடு ராத்திரியில எங்க போய்கிட்டு இருக்க? உன்னதான் கேக்குறேன், யார் நீ, எங்க போய்கிட்டு இருக்க?
அதுக்கு முன்ன நீ யாருன்னு சொல்லு.
பார்த்தா தெரியல?
தெரியலையே.
நான் ஒரு சித்த புருஷன்.
நான் நம்பணுமா?
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சித்தரும் தான் வாயில தன்னை ஒரு சித்தர்னு சொல்லிக்க மாட்டாங்க.
கையும் காலும் இப்படி இருந்தும் உனக்கு கொழுப்பு அடங்கலையே.
நீ ஒரு சித்த புருஷன்னா என்ன ஆகாசலிங்கத்துக்கு கூட்டிட்டு போய் பார்க்கலாம்.
இந்த ராத்திரி நேரத்துல உனக்கு அங்க என்ன வேலை?
இந்த குடுவையில இருக்கிற கங்கா ஜலத்தை கொண்டு ஈசனுக்கு அபிஷேகம் செஞ்சு எனக்கு ஒரு புதிய உடலை கேட்க போறேன். இன்றைய நிசிப்பொழுது ஈசனுக்கான கருணை பொழுதாமே.
யார் சொன்னது?
இந்த காட்டு சித்தர்கள் தான். இன்று நடுநிசியில் யார் எதை கேட்டாலும் ஈசன் கொடுப்பாராமே.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா, நேரமாவது பாருங்க.
அதுவும் சரிதான். உன்னை நானே தூக்கிட்டு போய் ஆகாசலிங்க சன்னதியில விட்டு உன் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறேன். போதுமா?
அப்படியே உங்களுக்கும் எது வேண்டுமானாலும் ஈசன்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம்.
<laughs> அப்படியா? சரி வா போலாம். பரமேஸ்வரா, என் கண்களுக்கு தெரியாமல் என்னை சோதிக்க நினைக்கும் பதினெட்டு சித்தர்களும் என்னை சோதிக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காட்டிற்குள் எனக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க வேண்டும்.
சுவாமி, நீங்களா?
நானேதான். உன் சகிப்புத்தன்மையையும் பொறுமையையும் இறைவன் பெயரால் முடவனாக வந்து நானே சோதித்தேன். நீ அதில் தேர்ச்சி பெற்றுவிட்டாய்.
மகிழ்ச்சி சுவாமி. இனி நீங்கள் அறிந்ததையெல்லாம் எனக்கு சொல்லித்தர தடை ஏதும் இல்லையே.
ஒரு தடையும் இல்லை.
அம்மா, என்னம்மா ரொம்ப வருத்தமா இருக்க மாதிரி தெரியுது.
என்னத்த சொல்ல,
கண்ணனோட அம்மா இறந்தது உங்களுக்கு வருத்தமா?
நல்லா இருந்தவங்க இப்படி திடீர்னு பாம்பு கடிச்சு சாகுறாங்கன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அடுத்தவங்க வீட்டுல நடந்ததுக்கே இவ்வளவு வருத்தப்படுறியே, இன்னும் உன் வீட்டுல என்னென்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாரு.
பாத்தியா, எவ்வளவு சீக்கிரம் மேல ஏறினியோ, ஒரே கடி கீழே இறங்கிட்ட.
ஆமாங்கா, கடைசியில அந்த பாம்பு என்னையும் கடிச்சிருச்சு.
என்ன கடிக்குதான்னு பாப்போமா?
வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. பொன்னி, நீ எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா. உள்ள வாங்க வாங்க, உட்காருங்க மாமா. எப்ப மாமா வந்தீங்க?
உட்காருங்க. நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சுமா. ஐயோ, இந்த வீட்டை கண்டுபிடிக்கக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகி போச்சு. நல்ல வேளை பாண்டி சாரை பார்த்தேன், அவர் தான் அட்ரஸ் கொடுத்து அனுப்பிச்சாரு.
அது சரி மாமா, இவர் யாரு?
இவர் யாருன்னு உனக்கு தெரியல?
ம்,
எங்க நீயே பார்த்து கண்டுபிடி பாப்போம்.
நீங்க வைத்தியர் அஞ்சயா தானே?
அதான் இல்ல,
அப்போ அவரு மாதிரியே இருக்கிற நீங்க யாரு?
நான் அவரோட பையன் அஜய்.
அப்படியா?
ஆமா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன் பாத்தியா? உன் முத்து தாத்தா ஆசை ஆசையா பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தாரு. வீரையா, அதை எடுத்து கூட.
ஆ, பொன்னி, மாமா உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு பாரு.
ஹை, பால் கொழுக்கட்டை.
ஆ.
ஆமா, தாத்தா எப்படி இருக்காரு மாமா?
பாத்தியா, பால் கொழுக்கட்டைய பார்த்த உடனேதான் தாத்தா ஞாபகமே வருதா உனக்கு? நல்லா இருக்காருமா. என்ன உன்னை பிரிஞ்சிருக்கிற ஏக்கம் தாமா அவருக்கு.
நான் சீக்கிரமா வந்துருவேன்னு சொல்லுங்க மாமா.
நீ சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு.
நான் சாப்பிடுறது இருக்கட்டும், முதல்ல அக்காக்கு எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிடுறேன்.
பொன்னி
அக்கா என்னங்க அக்கா சாப்பிடுங்க.
ம், நீ கொழுக்கட்டை குடுக்கறது இருக்கட்டும், முதல்ல உங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
வணக்கம், என் பேர் அஜய். என் சொந்த ஊரு சிவன்மலை அடிவாரத்துல இருக்கிற லிங்கப்பட்டி கிராமம். மூலிகை வைத்தியர் அஞ்சையாவோட ஒரே பையன்.
ஓ,
நான் பொன்னியோட தாய் மாமன்.
அப்படிங்களா?
என் பேரு வீரையா.
ஆ பொன்னி, முதல்ல கொழக்கட்டையை சாப்பிடுமா. உங்க தாத்தா நீ சாப்பிட்டதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களை புறப்பட்டு வர சொல்லிருக்காரு.
தாத்தா அப்படியே சொன்னாரு?
உங்க தாத்தா சொன்னதுதாம்மா சொல்றேன். ஆமா, நீ யாருமா? உன் பேர் என்ன?
ஓ, அது லலிதா அக்கா, இது பாரதி அக்கா. அது சரி, நான் உங்களை லிங்கப்பட்டியில பார்த்ததே இல்லையே. வைத்தியர் அஞ்சையாவுக்கும் உங்களை மாதிரி ஒரு மகன் இருக்கிறதா எனக்கு தெரியலையே.
அப்ப நான் அவர் பையன் இல்லைன்னு சொல்றியா?
சேச்சே, நான் அப்படி சொல்ல, இருந்தாலும்
பேசிக்கிட்டே இருக்கியம்மா, கொழுக்கட்டையை சாப்பிடுமா.
சரி சரி, நான் இப்பவே சாப்பிடுறேன்.
பொன்னி, இன்னும் ஒரு வாரத்துக்கு நாங்க தொடர்ந்து வருவோம். நாங்க நினைச்சது முடிகிற வரைக்கும் விட மாட்டோம்.
அப்படி என்ன நினைச்சீங்க?
அவங்க என்ன நினைச்சா உனக்கு என்ன? அதான் உன்னை பாம்பு கடிச்சிருச்சுல, நீயும் பாரதியும் விளையாடிட்டு இருந்தீங்க, போய் விளையாடுங்க. வீட்டுக்கு வந்தவங்க ஏதாவது ஒண்ணு கொடுத்தா அத முதல்ல போய் அம்மா கிட்ட கொடுக்கணும் இல்ல லலிதா?
ஆமாக்கா, அம்மா கிட்ட தான் கொடுக்கணும். வா.
இச்சாதாரி, எங்களை யாருன்னு தெரியுதா?
நல்லாவே தெரியும். இன்னும் ஒரே வாரத்துல இவ கதையை நீங்க முடிச்சே தீரணும்.
முடிச்சே தீருவேன். எப்பேற்பட்ட மூலிகையும் முறிக்கிற பாஷானோ என்கிட்ட இருக்கு. நீ தைரியமாயிரு, நாங்க வரோம். வீரையா வா. வீரையா, அந்த லலிதாங்கிற பொண்ணு ரொம்ப அழகா இருக்கல்ல?
ஆ? வைத்தியரையா, உங்க வயசுக்கும் அவ வயசுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவர் சேட்டையா தெரியல?
வீரையா, இப்ப நான் அஞ்சையா கிடையாது, அஜய்.
இச்சாதாரி, நீ நினைச்சது எதுவுமே நடக்காது. இங்க எல்லாருமே சிரஞ்சீவி ரசம் குடிச்சவங்க. உன்னோட ஒரு துளி விஷம் கூட அமிர்தமாயிடும்.
அப்படியா? இனி நான் பேச மாட்டேன். நடக்க போறத நீயே பாரு.
பொன்னி,
நமஸ்காரம் சாமி.
பொன்னி, யாரோ ரெண்டு பேர் வந்துட்டு போன மாதிரி தெரியுது.
என்ன சாமி, ஞான திருஷ்டியா?
நீ அத நம்புறல்ல? ஆ, அப்ப நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. உங்க தாத்தா கொடுத்ததா சொல்லி யார் எதை உனக்கு கொடுத்தாலும் நான் சொன்ன பிறகுதான் நீ சாப்பிடணும். அது மட்டும் இல்ல, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும். என்ன என்ன அப்படி பாக்குற? இன்னுமா புரியல இங்க வந்துட்டு போனது யாருன்னு?
வந்தது யாருன்னு எனக்கு அப்பவே தெரியும் சாமி. ஆனா இவங்களாலேயும் ஏன் உயிருக்கு ஆபத்து?
<laughs> உன் உயிருக்கு யாராலையும் ஆபத்து ஏற்பட வாய்ப்பே இல்ல. ஆனா உன்னை பேச்சில்லாம பண்ணிட முடியும். அதுக்கு இடம் கொடுக்கலாமா? அப்போ நீ எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்.
உங்க ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுவும் ஆயிடாது சாமி.
<laughs> உன் நம்பிக்கைய நான் பாராட்டுறேன். வரட்டுமா? <laughs>